திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் விதாயகர்த்தா சிவசுவாமி சாஸ்திரி என் பேர். பல காலமாக பாரம்பரியமாக சாஸ்திர ரீதியான விளக்கங்களும் பாரம்பரியமாக எல்லா முகூர்த்தங்களும் வச்சு கொடுக்கறது பாரம்பரியமாக நாங்கள் தான் பார்த்துட்டு வரோம். சுமார் 6 மாதத்துக்கு முன்னால் நம்ம பழைய தேசிய ஐயா வந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உண்டான கும்பாபிஷேக முகூர்த்தங்கள் பார்த்து சொன்னோம். அதில் ஆனி மாதம் 23ஆம் தேதி ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 6 to 7 ஒரு முகூர்த்தம் கொடுத்தோம். அப்புறம் 9 to 10:30 ஒரு முகூர்த்தம் கொடுத்தோம். இது வந்து பஞ்சாங்கம் வர்றதுக்கு முன்னால் ஒரு ஓரலாக பார்த்தது. அதுக்கப்புறம் 12 to 12:30 Abhijit முகூர்த்தங்கிறது முறையாக நாங்கள் எல்லாருடைய இதுவும் ஸ்தலத்தார் சபை, கைங்கரிய சபா தலைவர் எல்லாரும் கலந்து பேசி முகூர்த்தங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் இது இருந்ததை பார்த்து சரி பண்ணிட்டு பஞ்சாங்கம் வந்ததுக்கப்புறம் சரியாக 12:05லேருந்து 12:47க்குள்ளே உண்டான அபிஜித் முகூர்த்தத்தை அதே 7ஆம் தேதி அன்னைக்கு அது கொடுத்துருக்கோம். இது வந்து அதுக்கப்புறம் 22ஆம் தேதி அன்னைக்கு இங்கே முறையாக அந்த தபால் இங்கேருந்து அனுப்பிச்சதை வந்து அங்கே பேசுகிறதுக்காக அங்கே இணையாணையர், அதுக்கப்புறம் அங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கு ஸ்தலாத்தார் சபை, கைங்கரிய சபா தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து போனோம். அங்கே போய் அவளுடைய இதை வாசித்து எல்லோரும் கலந்து பேசி ஒரு முகூர்த்தத்துக்காக இது பண்ணோம். அப்போ அவங்க வந்து 9 to 10:30ங்கிறத வாசிக்க ஆரம்பித்தாங்க. அது எங்களுடைய மீட்டிங் சம்மந்தமாக போடணும்னாங்க. அது எல்லோரும் எங்களுடைய டயத்தை அதுக்குண்டான அப்ஜெக்ஷனை தெரிவித்து இல்லை 12 to 12:30ங்கிறது சரியாக இருக்கும், அதுதான் அபிஜித் முகூர்த்தம் நல்லது, இதில் உண்டான என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதையும் விளக்கி அது சொன்னோம். மேற்கொண்டு இந்த எத்தனை மணிக்கு என்ன சமாச்சாரம், முகூர்த்தம் அங்கே என்ன இது பண்ணியிருக்கோம்னு சொல்லி நாங்கள் யார் யாருக்கு என்னென்ன தபால் அனுப்பிச்சோங்கிறத இப்போ இதை வாசிக்கிறோம். இது வந்து ஆனி மாதம் 23ஆம் தேதி 7/7/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு சுக்லபட்ச துவாதசி அனுஷ நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு சித்தயோகம் நேத்திர ஜீவபலம் உண்டான இதில் அபிஜித் முகூர்த்தம்னு 12:05லேருந்து 12:47 வரைக்கும் இருக்குது. இந்த அபிஜித் முகூர்த்தம் ரொம்ப விசேஷம். நம்ம ஏற்கனவே அங்கே முகூர்த்தம் 2 இது கொடுத்துருக்கோம். அதில் உண்டான சில முகூர்த்தங்களில் அதை பஞ்சாங்கம் வர்றதுக்கு முன்னால் கொடுத்துருந்தோம். அதில் வந்து சில முகூர்த்தங்களில் பிரச்சனைகள் அந்த இது இருக்கிறதுனால இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு வந்திருக்கோம். இதில் இந்த 7ஆம் தேதியிலையோ இதுலேயோ எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே தான் கும்பாபிஷேகத்தை நடத்துறதுக்கு இது பண்ணியிருக்கோம். இந்த முகூர்த்தங்களை ஒரு மணி நேரத்துக்கு வந்தால் எல்லாருமே கிராமத்துக்கு நல்லாயிருக்கும், நாட்டுக்கு நல்லாயிருக்கும், நாட்டை ஆளறவாளுக்கு நல்லாயிருக்கும், இங்கே வந்துடக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு எங்கள் எல்லாருடைய பரிபூர்ணமாக கைங்கரிய சபா, ஸ்தலத்தார் சபா, ஊர் பொது ஜனங்கள் எல்லாருடைய அபிப்பிராயமும் இருக்குது. அது நடந்ததுன்னா ரொம்ப அந்த டயத்தில் நடந்தால் எல்லாருக்கும் எல்லோரும் ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறோம்.
இல்லை, இது வந்து கோரிக்கை, உங்களோட கோரிக்கை இப்படி வைக்கலாங்கிறது நீங்கள் ஏற்கனவே அவங்கள்ட்ட நேரில் ஒரு வாட்டி சொல்லியிருக்கீங்க.
ஏற்கனவே அது நம்ம அந்த தபால் முறையான தபால் மூலமாகவே கொடுத்துருக்கோம்.
சொல்லியிருக்கீங்க.
12லேருந்து கொடுத்துருக்கோம். அவளும் அது சம்மந்தமாக பரிசீலனை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அவங்க அறிவிச்சிட்டாங்கல்ல, அந்த 9 to ஒன்றும் அறிவிக்கல.
இன்னும் அறிவிக்கலை, இன்னமும் தான் அறிவிக்கணும், இன்னமும் தான் அறிவிக்கணும்.
ஆ சரி, ரைட்டு. இல்லை, அவங்ககிட்ட ஏற்கனவே நீங்கள் மனுவும் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு, எல்லாருக்குமே அனுப்பிச்சிருக்கோம்.
இருந்தாலும் நீங்கள் அதை பொது வெளியிலையும் தெரிகிறதுக்காக இதை சொல்கிறீங்க.
ஆமாம், இதில் வந்து எந்த விதமான ஈகோவோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேறு தேதியிலெல்லாம் ஒரு இதுவுமே இல்லை. ஆ சரி, ரைட்டு.
இந்த ஒரு மணி நேரத்தில் அது நல்லா இருக்கும்னு இல்லை, எல்லாருடைய இது இருந்தால் நல்லா பண்ணணும்னு அதே டயத்தில் பண்ணான்னா எல்லாருக்குமே கிராமத்துக்கு சுபிட்சம் இல்லைன்னு நினைக்கிறோம்.
உலகம் பூரா சேமமாக இருக்கும்.
ஆ சரி, ரைட்டு.
மத்தியானம் அந்த 12 மணி
12 to
உலக சேமமாக இருக்கும்.
12:05 to 12:47.
47.
Abhijit முகூர்த்தம். அதில் என்ன கேட்டால் நிழல் விழாத முகூர்த்தம்.
அதாவது
நிழல் விழாத முகூர்த்தம் கரெக்டாக 12:05க்கு பண்ணும்போது அபிஜித் முகூர்த்தத்தில் வேறு எந்த குறைகள் இருந்தாலும் அது நீக்கிடும். அது எல்லாம் மித்த கோவில்கள் வேறு, நம்ம திருச்செந்தூரில் உண்டான கோவில் மிச்ச சைவாகம கோவில்கள் மாதிரி நம்ம இதை எடுத்துக்கூடாது. இது குமார தந்திரப்படியும் குமார தந்திரப்படி கூட எல்லா இடத்துலையும் நடக்கும். இங்கே தாந்திரீக முறைப்படி தந்திர சமுச்சயப்படி நடத்துறதுனால இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் அதை எடுத்திருக்கு.
தாந்திரிகம்
அது நமக்கு அது வச்சோம்னா எல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறோம்.
இதுக்கு முன்னோட்டி எப்படி இருந்தது?
எங்கே இது வந்து 1909 அஷ்டபந்தனம் பிரதிஷ்டா அஷ்டபந்தனம் இதே மாதிரி ரிஷப லக்னத்தில் நடந்திருக்கு.
இல்லை, இந்த 2009 நடந்தது பார்த்தீங்களா? அப்போ
அது இதே மாதிரி 12 மணிக்கு மேலே நடந்திருக்கு.
அதுக்கப்புறம்
அந்த ஆதாரத்தை வச்சு தான் இப்போ நம்ம பண்ணலாம், 12க்கு மேலே பண்ணலாமான்னு சில ஆர்கியூமெண்ட்டுங்கிறது நிறைய கேட்டதுனால. ஆனால் பழைய 1909 பிரதிஷ்டா சுவாமியுடைய பிரதிஷ்டா அஷ்டபந்தன கும்பாபிஷேகமே 12:10க்கு மேலே நடந்திருக்கு. அந்த தைரியம் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது.
இல்லை, இது வந்து மூலவர் பிரதிஷ்டை, இதுதானே?
மூலவர் பிரதிஷ்டா அஷ்டபந்தன கும்பாபிஷேகம்
மூலவர் பிரதிஷ்டை கும்பாபிஷேகம். அப்போ வந்து 100 ஆண்டுக்கு முன்னால் தான் இப்படி 12 மணிக்கு நடந்திருக்கு.
100 ஆண்டுக்கு முன்னால் இந்த டயத்தில் அந்த ரிஷப லக்னம்னு இங்கே பார்த்துருக்காங்க. இப்போ நம்ம லக்னத்தில் பார்க்கல, அபிஜித் முகூர்த்தமாக பார்த்துருக்கோம்.
இப்போ உங்கள் நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா?
ராமேஸ்வரத்தில் ஏற்கனவே நடந்திருக்கு. 12 மணிக்கு மேலே கும்பாபிஷேகம்.
ராமேஸ்வரத்தில்
இல்லை, அவங்க உங்களை எதுவும் கூப்பிட்டு சொன்னாங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் கோரிக்கை மனு
இதில் ஏதாவது இது
இல்லை, நம்ம எல்லாமே கோரிக்கை உன்னானது எல்லாமே சொல்லியிருக்கோம் அவள்கிட்ட.
வச்சுருக்கீங்களா? அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா?
என்னையா என்ன சொல்கிறேன்னு இருக்காங்க அவங்க.
அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா?
இன்னும் தான் முடிவு பண்ணி அவள் தான் அதை சொல்லணும்.
இனிமேல் தான் முடிவு பண்ணி சொல்லுவாங்க.
இல்லை, அதாவது நம்ம வந்து அவங்களுடைய இதில் வேறு ஆட்சேபனை தேதியில் எதுவுமே இல்லை.
அதெல்லாம் தேதியிலெல்லாம் ஒன்றும் இல்லை, அதே தேதி தான் சொல்லியிருக்கோம்,
இந்த இது வச்சா நல்லா இருக்குங்கிறத சொல்கிறோம். இந்த கருத்தை அவங்ககிட்ட சொல்லி அவங்க அதுக்கப்புறம் அதை பற்றி ஒன்றும் சொல்லலையே.
சொல்லியாச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களும் பரிசீலனை பண்ணி சொல்கிறேன்னு சொல்லணும்.
மீண்டும் இல்லை, பொது வெளியில் நம்ம சொல்கிறோமே, அதுக்காக கேட்கேன்.
அதில் நம்ம இதை நம்ம சொல்கிறத சொல்கிறோம்,
அதாவது பொது
ஆ சரி
அவள் இன்னும் முறையாக அறிவிக்கிறது அவள் தான் அறிவிக்கணும்.
சரி, ரைட்டு.
இது எங்களுடைய சஜஷனும் கோரிக்கையை சொல்கிறோம்.
கோரிக்கை இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணலாம். வேறு எந்த இதுவும் இல்லை.
நீங்கள் குறித்து கொடுத்தது
அதாவது இந்த முகூர்த்த சம்பந்தமாக தவறான வதந்திகள் ஊருக்குள்ள உலாவிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி,
ஃபோன் மூலமாக பேஸ்கார் ஐயா, விநாயகர் ஐயாவுக்கு, நமக்கு, சபைக்கு எல்லாருக்குமே தகவல் ஃபோன் மூலமாக வந்துட்டு இருக்கு. அப்போ அதில் வந்து முகூர்த்தத்தை தவறான முறையில் எல்லாரும் சித்தரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் எல்லாத்தையுமே அழைச்சிருக்கோம்.
இது சொல்கிறோமே வழியே. ஆனால் முடிவுங்கிறது அவள் தான், அவங்க தான்.
அவங்க தான்
நம்ம எல்லா சமாச்சாரமும் எங்களுடைய கோரிக்கையும் எங்களுடைய இதையும் ஏற்கனவே சொல்லியாச்சு. இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த இதுக்கும் நடந்து பார்த்துட்டு அவங்க முடிவு சொல்லணும் வேண்டுகோள்.
இல்லை, எங்களோட பணிவான வேண்டுகோள் என்னன்னா, 12 வருஷத்துக்கு கூட கும்பாபிஷேகம் நடந்தது என்னன்னா, கிராமம் நல்லா இருக்கணும், இந்த தேசம் நல்லா இருக்கணும், ஆட்சியாளர் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும்.
இதில் என்ன கேட்டால் ஆட்சியாளருக்கு நல்லா இருக்கும்,
இந்த 12 வருஷம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அடுத்த
ஆட்சியாளருக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
கும்பாபிஷேகம் வர வரைக்கும்.
நல்லா இருக்கும்.
அதனால தான் இந்த முகூர்த்தத்தை நம்ம கொடுக்குறோம்.
இந்த அபிஜித் முகூர்த்தம்னு ஆட்சியாளருக்கு தான் நல்லா இருக்கும்.
அதாவது தேச நலம், கிராம நலம், அதுக்கப்புறம் அதிகாரிகளோட நலம், அப்புறம் நீதி பரிபாலனம் செய்வர்களோட நலம் எல்லாத்தையும் இதை பார்த்து இதில்
ஆட்சியாளர்.
இதில் பெரியவர்கள் உட்காந்து பார்த்து சொல்லியிருக்கோம்.
பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இதை ஆராய்ஞ்சு எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அபிஜித் முகூர்த்தத்தை வச்சுருக்கோம்.
இந்த 12 வருஷத்துல ஏகப்பட்ட கஷ்டம் நம்ம அடைஞ்சிட்டோம். இந்த திருச்செந்தூரே காணாத வெள்ளத்தெல்லாம் நம்ம கண்டுட்டோம். அதனால இன்னும் 12 வருஷம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை நம்ம முக்கியமா சொல்றது. மற்ற முகூர்த்தத்துல இருக்கிற பிரச்சனைகளும் அந்த டேட்ல இருக்கிற தோஷங்களும் நிவர்த்தி ஆகிறதுக்காக தான் இந்த
அதான் எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆயிரும்.
இல்லை வேற ஒன்று
அபிஜித் முகூர்த்தத்தை நம்ம வச்சிருக்கோம்.
ஆ சரி சாமி. இப்போ என்னன்னா நம்ம வந்து அந்த பஞ்சாங்கம் ஒரு காரணமாக பஞ்சாங்கம் வர்றதுக்கு முன்னாடியே டேட் அவங்க கேட்டதுனால இது ஒரு காரணங்கிறதுக்கு அப்படி அப்படின்னு.
அப்படின்னு இல்லை, பஞ்சாங்கம் போடுறவாட்டியே அதை பார்த்து வச்சாலுமே அதில் உண்டானதில் வந்து அதுக்கப்புறம் நம்ம அது டக்குன்னு செய்ய முடியாது.
ஆ சரி. நீங்கள் மூணுமே குறித்து கொடுத்தீங்க. அதில் இது நல்லா அபிஜித்து நான் 100 ஆண்டுக்கு முன்னாடி பண்ணதே பண்ணலாம்னு சொல்கிறீங்க.
இது நல்லா இருக்குது, அவ்வளோதான். இல்லை நமக்கு இது வந்து இதுக்கு முன்னால் பண்ணியிருக்காளா 12 மணிக்கு மேலேன்னு கேட்க வரும்போது அந்த 1909ல் 12க்கு அப்புறம் பண்ணியிருக்காங்க.
ஆ சரி.
அதுக்குண்டான கல்வெட்டுகளும் கோவிலில் இருக்கு.
ரிஷப லக்னம்ங்கிறது
இருக்கு.
எந்த வருஷம்?
போது தை மாதம் 27ஆம் தேதிக்கு மேலேன்னா உங்களுக்கு 3 3 6 மணி நேரம் போயிடும்.
1909.
சரி.
12:10க்கு மேலே கட்டாயமாக 12:10க்கு மேலே தான் நடந்திருக்கு. அதனால தான் அந்த இது உண்டானது பார்க்கணும். வேற ஒன்றும்.
அதாவது அரசாங்கத்துக்கு வந்து
அது தையில் நடந்தது சொல்கிறீங்களே, தையா?
தை மாதம் அது
தை.
நாங்க வந்து
பிரதிஷ்டாஷ்ட வந்தனம். அது எமர்ஜென்சியாக ஒரு சமாச்சாரத்துக்காக அது
ஆ சரி.
இந்த டயத்தை மாத்துறது உங்களுக்கு அவங்க கோயிலுக்கு நீங்க முறைப்படி தெரிவிச்சிருப்பீங்களா?
நடந்தது, டயத்துக்காக சொல்கிறோம்.
நீங்க ஆக்சுவலா கோயில் உங்ககிட்ட கேட்டு தான் இது வரைக்கும் எந்த காலங்களும்
ஆமாம்
ஆமாம்
பண்ணிருக்காங்க.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த இது மட்டும் ஏன் ஒரு குழப்பத்தை
அதில் குழப்பம்லாம் இல்லை. நம்ம 3 இது கொடுத்துருக்கோம். இதில் நல்லா இருக்குன்னு எங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறோம்.
அவ எங்களை கூப்பிட்டு பேசினதுல 9 to 10:30 பண்ணலான்னு அவங்களா ஐடியா பண்ணியிருக்காங்க. நாங்க அது பண்ணக்கூடாது, நான் தேசத்துக்கு நல்லது இல்லை, ஆட்சியாளருக்கு நல்லது இல்லை, கிராம மக்களுக்கு நல்லது இல்லை, நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த 12 to 12:30 முகூர்த்தத்தை நாங்க வந்து ஐயா மூலமா விதாயத்தை மூலமா சொல்லியிருக்கோம்.
இந்த இது பண்ணலாம், நல்லதாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதில் எந்த விதமான ஈகோவோ
விநாயகர் ஐயா வந்து 12:05 டு
இல்லை அது
நாங்க பணிவோட தான் இதை சொல்றோம்.
12:47 அப்படிங்கிறத முகூர்த்தத்தை பட்டோலையா கோவிலுக்கு ரிஜிஸ்டர் தபால் அனுப்பியிருக்காங்க.
நாங்க குறிக்கல, அறிவிக்கல எதுவுமே.
முகூர்த்த பட்டோலையா ஐயா அனுப்பியிருக்காங்க. முகூர்த்த பட்டோலை டைம் அது. ஆனால் நமக்கு இப்போ வரக்கூடிய ஃபோன் தகவல்கள்லாம் என்ன பார்த்தீங்கன்னா தவறான தகவல்கள் முகூர்த்தத்தை ப்ரமோட் பண்ணி நமக்கு தகவல்கள்லாம் வருது. அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த உங்கள் எல்லா
ஆ சரி.
இந்த டயத்தை சொல்கிறோம்,
ப்ரெஸ் மீட்டிங்கையும் கொஞ்சம் கூப்பிட்டுருக்கோம்.
அங்கே 3 இதில் இது நல்ல நேரம் அபிஜித் இதில் பண்ணால் நல்லா இருக்கும்னு
இது நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்.
அதுதான் பண்ணணும் அப்படிங்கிற எங்களுக்கு பணிவான வேண்டுகோள், அவ்வளவுதான்.
அப்படிங்கிறது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. ரைட்டு ரைட்டு சரி
அரசாங்கத்துக்கு
அதை உங்களை மாதிரி
ரைட்.
நாங்க எதிர்த்து பேசல,
தெரியுது.
மாதிரி பத்திரிகையாளர்கள் தான்,
எதுவுமே நாங்க தவறா பேசல.
நாளைக்கு பின்னால் முதல்ல சொல்லிட்டாச்சு இல்லாமா.
முடிவெல்லாம் அவாதான். நம்ம
உங்களை மாதிரி
சரி, அவங்க இதை பரிசீலனை
சொல்றது எங்களுடைய
பத்திரிகையாளர்களாக
பண்ணலாம்.
அபிப்பிராயத்தை
மக்கள்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் இதை கொஞ்சம் நல்ல விதமாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்
கேட்கணும்.
சேர்க்க வேண்டியது உங்க
உங்களை
ரைட்டு சார்,
பொறுப்பு. நீங்க இதை
எல்லாத்தையும் அழைச்சிருக்கோம்.
ரைட்டு சாமி.
அந்த நேரத்துல அறநிலையத்துறை குறித்த நேரத்துல வச்சிருந்தா ஏதும் தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு ஆகம விதிப்படி எதிரானது அப்படிங்கிற கருத்துறீங்க.
ஆமாம்.
என்னையா அப்படின்னு இல்லை.
இல்லை
அது 9 to 10 என் கிராமம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எப்படியா தவறுனா எல்லாமே அதுக்கு பிராயச்சித்தம்னு வந்துடும், அதுன்னு வந்துடும். எல்லா முகூர்த்தத்துக்கும் அப்படி தான் போவோம். எல்லாம் இருக்கிறதுல பெஸ்ட்டு இது. இதுதான் 1ஆம் நம்பர் 12 to 12:30, 9 to 10:30 மிச்ச கோவில்கள்லாம் நடக்குதேன்னு கேட்டால் பதில் சொல்ல முடியாது.
அதுக்கு 100க்கு 100 மார்க்
பொதுவாக
இப்போ 9:30
கொடுக்கலாம்.
இது
மணிக்குங்கிறதே வந்து பஞ்சாங்கம் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்து கொடுத்தது.
வச்சு கொடுத்தோம்.
பஞ்சாங்கம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்து இந்த 12 அபிஜித் முகூர்த்தத்தை கொடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறம் அதில்
ஐயா 14 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இப்போ 14 வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ கும்பாபிஷேகமே நடக்குது.
12 இப்போ நடந்தது.
அவருக்கு நடக்கக்கூடியது இருக்கிறதே நல்ல பெஸ்ட்டாக நல்ல சிறப்பாக நடக்கணும் திருச்செந்தூர் முருகனுக்கு. அதை நல்ல முகூர்த்தமாக இருக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். நமக்கு 7/7/2025 கும்பாபிஷேகம் அந்த டேட்டில் இந்த 12:05க்கு மேலே 12:40 47க்குள்ளே நடக்கணுங்கிறது தான் எங்கள் எல்லாரோட அபிப்பிராயமும்.
மாற்றம் அபிப்பிராயம், கிராமத்துடைய அபிப்பிராயம்.
இதை நீங்கள் அரசாங்கத்திட்ட கோரிக்கையாக வைக்கிங்க,
ஆமாம்.
ஆமாம்
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நீங்கள் 3 இது கொடுத்துருக்கீங்க இது.
சரி, ஓகே.
ஆமாம்.
சரி, ரைட் சாமி, ரைட்.